சரணமையப்பா.
ஐயப்பா.
சாமி சரணசாமி. ஸோ நேற்று வர நம்ம பார்த்தது எதுல இருந்துன்னா, ஐயப்பன் வந்து ஐயப்பனுக்காக ராஜராஜனுக்காக வச்ச விஷத்தை வந்து தேவி கோப்பெரும் தேவி எடுத்து குடிச்சிட்டாங்க. இதுலேருந்து கோப்பெரும் தேவிக்கு ஸ்லோ பாய்சன்னால அவங்க உடல், அதாவது ஒரு ஆணுக்கு இருக்கிற உடல்வாகு வேற, பெண்ணுக்கு இருக்கிற உடல்வாகு வேற. பெண்ணோட தோல் ரொம்ப மென்மையான தோலாக இருக்கும். ஆணுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முரடான தோல் இருக்கும். அதுவும் அரசர்கள் அந்த வகையில வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக நல்ல முரட்டு தோலாக இருக்கும். அப்போது அந்த அமைச்சர் என்ன பண்றாரு, அவருக்கு விஷத்தை வைக்கிறாரு. அந்த விஷம் வந்து யாருக்கு வைக்கிறாரு? ராஜராஜனுக்காக வைக்கிறாரு. அது வந்து டைம் எடுத்து மேபி கில் பண்ணலாம், கொல்லப்படலாம். ஆனால் அதை கோப்பெருந்தேவி குடித்ததோட அவங்களுக்கு தாங்க முடியாத உடல், அதாவது வயிறு வலி வர ஆரம்பிக்குது. ரொம்ப வலியில துடிக்கிறாங்க. அப்போது வைத்தியர்களை வந்து கூட்டிட்டு வந்து வைத்தியர்களை யாராவது கூட்டிட்டு வர்றதுக்கு தேடுறாங்க, கிடைக்கல. ஒரே ஐயப்பன் வந்து பிரார்த்தனை வைக்கிறாரு. யாரு? மணிகண்டன் வந்து பிரார்த்தனை வைக்கிறாரு. அந்த பிரார்த்தனையின் அடிப்படையில ஒரு வைத்தியர் வராரு. தேவ வைத்தியர் மாதிரியான ரூபத்துல சுவாமி தன்வந்திரமூர்த்தியே வர்றதா சொல்லப்படுது. வராரு. அவர் வந்துட்டு இந்த விஷத்தை முறிக்கிறது ரொம்ப எளிமையான விஷயம் கிடையாது. இது வந்து பல பல விஷ மூலிகையால செய்யப்பட்ட விஷம். இதை நீங்க குடிச்சீங்கன்னா நிச்சயமாக மரணம் தான். ஆனா இதை வந்து கொல்லாம இவங்க இதை வந்து மரணம் தாக்காம தடுக்கிறதுக்கான வழி சிறுத்தை பாலில் இதை கலந்து கொடுத்தா நிச்சயமா வந்து என்ன ஆகும், குணமாயிரும், சுஷ்டமாயிடும் அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு இவங்க வந்து சிறுத்தையை போயிட்டு பந்தளராஜன் வந்து சிறுத்தை எங்க நான் போய் தேடுவேன், ஒரு புலிப்பாலை கேட்டிருந்தா கூட நம்ம அரண்மனையிலேயே இருந்திருக்கலாம், இல்லை அருகாமையில் உள்ளதை வேட்டையாடி இருக்கலாம், ஓகே ஒரு புலியோட பால் எடுத்திருக்கலாம், சிறுத்தையோட பாலை போய் கேட்டிருக்கீங்க, நம்ம எங்கே போகிறது? இது வரைக்கும் நம்ம எல்லாமே வந்து அதிகமாக கேள்விப்பட்டிருது என்னன்னா, ஐயப்பன் புலிப்பால் எடுக்க தான் காட்டுக்குள்ளே போயிருக்காரு அப்படின்ட்டுன்னு, சரிங்களா? ஆனால் ஐயப்பன் புலிப்பால் எடுக்க காட்டுக்கு போனாருன்றது வரைக்கும், அதாவது பால் எடுக்க காட்டுக்கு போனாருன்றது வரைக்கும் உண்மை. ஆனால் ஐயப்பன் எடுக்க போனது வன்புலி, சரிங்களா? வன்புலி அப்படின்னா புலினா வந்து காட்டுக்குள்ளதான் இருக்கும், யாரும் வீட்டுக்கு வச்சு வளர்க்க மாட்டாங்க, சரிங்களா? வன்புலின்றது அந்த காலத்திலேருந்தே வந்து அதாவது அந்த காலம்ன்றதை விட கதை இலக்கணம் எழுதுனவர் வந்து சிறுத்தைன்னு எழுதுனாருன்னா that was a miss communications அங்கே போயிடும், ஓகேவா? ஒரு எப்படி சொல்றதுன்னா, ஒருத்தர் ஒரு ஆத்தர் இருக்கார், ஒரு கதை ஒரு விஷயத்தை பற்றி எழுதணும் அப்படின்னா அவர் வந்து ஒரு சில இடங்கள்ல பாவங்களை வந்து மாத்தணும். உதாரணத்துக்கு வால்மீகி எழுதின ராமாயணத்தை கம்பர் இப்ப இத்தனை காலங்களுக்கும் தமிழ் மக்கள் மத்தியில நிலைச்சு நிக்கிறதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, கம்பர் எழுதின ராமாயணம். வால்மீகி ராமாயணத்தை கேட்டவங்களை விட கம்ப ராமாயணத்தை கேட்டு இதுதான் உண்மையான ராமாயணம் நம்பினவங்க அதிகமான பேர் இருக்காங்க. சரிங்களா? வால்மீகி ராமாயணத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, வால்மீகி ராமாயணத்துல வந்து என்ன நடந்ததோ அது அப்படியே இருக்கும். எந்த இடத்துலயுமே வந்து இது எதுக்காக நடந்தது, அது எதுக்காக நடந்ததுக்கான காரணங்கள் இருக்கும். ஆனா கம்பரோட ராமாயணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கவி புலமையை அவர் கொட்டி தீர்த்திருப்பாரு. ஓகேவா? ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு ஒரு வசனம், அந்த ஒவ்வொரு வசனத்துக்கும் வந்து மறைமுக பொருள் தானே சொல்ல, நேர்முக பொருள் அதுல இல்லை. சரிங்களா? ஸோ படிக்கிறவன் எப்படி புரிஞ்சுப்பானா, சீதையை காட்டுக்கு கூட்டு போனாரா, சீதையை காட்டுக்கு கூட்டு போனார் அப்படின்றத விட அண்ணன் நடந்தார் பின்னே அண்ணியும் நடந்தார் அப்படின்ற மாதிரி, அண்ணன் நடந்தார் பின்னே நங்கையும் நடந்தால் காட்டுக்கு, அந்த மாதிரியான வசனங்கள் அதுல நிறைய இருக்கும். காரணம் அது யார் எழுதுறாங்க, இல்ல அவங்களுக்கு என்ன புரியுது, அதுல இருந்து அவங்க மாத்தி எழுதுறதை பொறுத்து இருக்கு. அதே மாதிரி வன்புலி அப்படின்னா வன்ன்றது வனத்தை வந்து வனப்புலி அப்படின்றத எங்கேயுமே வந்து சொல்ல மாட்டாங்க. இப்போ காளியம்மன் சொன்னா நீங்க காளி அப்படின்னு சொல்லிடுவீங்க. ஓகேவா? காளினா கோவில்லையும் பார்க்கலாம், குளத்தாங்கரையில எங்க வேணாலும் நீங்க காளியம்மனை நீங்க பார்க்க முடியும். ஒரு காட்டுக்குள்ள இது மயானத்துல கூட மயான காளி இல்லைன்னா மசான காளி, இந்த மாதிரி நிறைய பேர்கள் வைக்கலாம். ஆனா வனபத்திர காளி இல்ல வனக்காளி அப்படி வனதுர்க்கை அப்படின்னு, துர்க்கைக்கு சாதாரண துர்க்கை பேர் இருக்கு. வனதுர்க்கைனா என்ன அர்த்தம்? வனத்தில் இருப்பவள் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? புலினா காட்டுக்குள்ளதானே இருக்கணும், அதாவது அதோட நேச்சர். யாருமே புலியை வீட்டு வாசலுக்கோ இல்ல ஒரு நைட் படுத்துங்கிறதுக்கு பொம்மையாவோ படுத்து வச்சுக்க மாட்டோம் இல்லையா? அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல ஏன் வன்புலின்னு அவர் சொன்னாரு? அப்போ அதுல நல்லா கவனிக்க வேண்டியது என்னன்னா, காட்டுக்குள்ள புலியை போன்றே ஒரு இன்னொரு உயிரினம், அதாவது சிறுத்தை. ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா சிறுத்தையும் புலியும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து சிமிலரான கலர் டோன்ல தான் இருந்திருக்கும். ஓகேவா? கருஞ்சிறுத்தை கிடையாது, வெறுஞ்சிறுத்தை, அதாவது சாதாரண சிறுத்தை வந்து பார்த்தீங்கன்னா லிட்ரலி வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ அதோட பால் ஒரே மாதிரினா அதுக்கு வந்து வட்ட வட்டமான இது இருக்குன்னா, சிறுத்தைக்கு இருக்குன்னா அந்த வட்ட வட்டமா இருக்குன்னா, இது வந்து நீள நீளமா இருக்கும். சரிங்களா? ஒருவேளை கலவையில இருந்து வேற ஏதாவது இருந்திருக்கலாம் கூட இருந்திருக்கலாம். ஆனா நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் வனத்தில் வாழும் புலி, புலினாலே வனத்துலதான் வாழப்போகுது. அதுல என்ன வன்புலியின் பால் எடுத்துட்டு வரணும் அப்படின்னா அதோட அர்த்தம் வந்து சாதாரண நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற புலி, ஐயப்பன் நீர் உட்காந்துட்டு வர புலி இல்லை, சிறுத்தை தான். ஓகேவா? அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் நான் இங்க பதிவு பண்றேன் உங்ககிட்ட. சரிங்களா? என்ன ஒரு விஷயம்னா, ஒவ்வொரு தெய்வங்களும் வந்து எந்த அளவுக்கு அவங்கள நீங்க கூப்பிட்டீங்க, ஒரு துன்பம்னு கூப்பிட்டா எந்த அளவுக்கு அவங்க ஸ்பீடா வந்து நிப்பாங்கன்றதுக்கு அவங்களோட வாகனம் வந்து ஒரு ஆதாரமா இருக்கும். ஓகேவா? உதாரணத்துக்கு துர்க்கை அம்மனை கூப்பிட்டா சிம்ம வாகினி. ஓகேவா? அம்மன் வகைரா எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னா சிம்மத்துல வரும். துர்க்கை அம்மனை பார்த்தீங்கன்னா புலியில இருக்கிற மாதிரி வரும். சரிங்களா? முருகரை பார்த்தீங்கன்னா மயில்ல இருக்கிற மாதிரி, கணபதி பார்த்தீங்கன்னா மூஷிக, அதாவது எலி மேலே இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் இன்னும் எந்தெந்த அதாவது மகாவிஷ்ணு கருடன் மேலே, சிவன் வந்து யானை மேலே, இது மாதிரி சிவன் யானை மேலன்ற சிவன் காளை மேலே, சரிங்களா, இந்திரன் யானை மேலே, இது மாதிரி ஒவ்வொரு தேவர்களுக்குமே ஒரு ஒரு வாகனங்கள் வந்து எப்படி சொல்றதுன்னா இருக்கு. ஒரு ஒரு தெய்வங்களுக்கும் ஒரு ஒரு வாகனத்தை நம்ம குறிப்பிடுறோம் நம்மளோட சனாதன தர்மத்துல. அதுக்கு காரணம் ரெண்டு. ஒண்ணு, நம்ம வந்து அந்த மிருகங்களை வந்து தாக்கக்கூடாது, அந்த மிருகங்கள் வந்து தெய்வ வழிபாட்டுக்குரியது அப்படின்றதுக்காகவும், அதெல்லாம் அரியது, ஓகேவா, கிடைக்க அரியதுன்றது ஒரு சயின்டிஃபிக்லி லாஜிக்கலா இருந்தாலும், இன்னொரு லாஜிக்கல் நம்மளோட ஆகமங்கள் சொல்ல வர்றது என்னதுன்னா, அந்த வாகனத்தில் அமரும் அந்த தேவி நம்ம கூப்பிடுற நேரத்துல அந்த வாகனம், அதாவது அந்த இப்போ ஒரு புலினா அந்த புலி எவ்வளவு வேகமா வருமோ அந்த மாதிரி பக்தர்களுக்கு துன்பம்னா அந்த புலி வாயில அமர்ந்து வர அந்த தேவி வேகமா வருவாங்கன்றது ஒரு பொருள். அதே மாதிரி காளைய இப்போ சிவன் இருக்காரு, சிவனுக்கு ஏன் காளை வாகனமா இருக்கணும்? ஆமாவா? சிவனுக்கு பேசாம ஒரு அண்டத்தையே காக்கும் கடவுள், அதனால அவருக்கு ஒரு ஒசத்து, அதாவது மிருகங்களே ஒசத்தியான மிருகங்கள் ஏதாவது ஒண்ணு வாகனமா வைக்கலாம் இல்லையா? ஆமாவா? ஆனா ஏன் அதை வைக்கல? காளை ஏன் வச்சிருக்காரு? ஏன்னா காளையை பார்த்திருக்கீங்களா? ஏதாவது ஒரு விஷயம் லைக் let's say அது வந்து அந்த மண்ணை மத பிடிச்சிச்சுன்னா அந்த மண்ணை சீறி சீறி வேகமா ஓடி வரும் பாருங்க. அது மாதிரியே பசுமாடை வச்சிருக்கலாம் அந்த இடத்துல. பசுமாடு கோமாதாலாம் நம்ம சொல்றோம். சிவனுக்கு பசுமாட்டை வந்து வாகனமா வச்சிருக்கலாம் இல்லையா? ஆனா ஏன் காளை மாடை வச்சாங்க? அதுக்கு ஒரே ஒரு காரணம், அவர் அதுல காளை வந்து எந்த அளவுக்கு வேகமா வருதோ நம்ம கூப்பிடும் போது நம்மளுக்கான தயா, அதாவது நம்மளுக்கு வந்து ரக்ஷகனா சிவன் வருவார், கூப்பிட்ட குரலுக்கு வருவார் அப்படின்ற ஒரு காரணம். ரெண்டாவது அதே மாதிரிதான் கருடனும் நல்லா வேகமா பறக்கக்கூடியதுன்றதுனால மகாவிஷ்ணு கருடன் மேல, கருடாழ்வார் மேல அமர்ந்து வர்றதாவும் ஐதீகம். அப்போ ஒவ்வொரு இதுவுமே அதே மாதிரி ஐயப்பனை பார்த்தீங்கன்னா மற்ற கடவுள்லாம் வந்து மற்ற கடவுளை பத்தி நம்ம தப்பு எந்த இடத்துலையும் குறைச்சி எடை போடக்கூடாது. அதே மாதிரி ஐயப்பனை பார்த்தீங்கன்னா ஐயப்பனுக்கு 3 வாகனமா, 3 வாகனம். மொத வாகனம் ஹஜம், கஜம், அதுக்கப்புறம் புலி. சரியா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்பனுக்கு வெள்ளை குதிரை வந்து வாகனமா இருக்கு. குதிரை எந்த அளவுக்கு ஓடும் தெரியுமா? அதே அளவுக்கு வேகத்துக்கு அதே அந்த மாதிரி இருக்கிற இது அதே ஈடு கொடுத்து வர்றதுல சிறுத்தைக்கும் பங்கு இருக்கு. சரியா? குதிரை எவ்வளவு வேகமா ஓடுதோ அதே மாதிரி சிறுத்தை வேகமா ஓடும். நம்மளுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லும்போது வேகமா ஓடி வர்றதுக்காக சிறுத்தையும், நம்மளுக்கு தேவையான நேரத்துல உதவ வர்றதுக்காக குதிரையையும் நம்மளுக்கு நம்மளை தண்டிக்கணும்னு நினைக்கிற சமயங்கள்ல வர்றது யானையிலையுமா. ஏன் அப்படி நீங்க யோசிக்கலாம், ஏன் சம்மந்தம் நம்மளை கண்டிக்கணும் தண்டிக்கணும்னா அவர் முதல்ல புலியில ஏறி தானே வரணும், ஏன் யானையில ஏறி வராரு அப்படின்னா அவர் நமக்கு வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய தயாபரன். ஓகேவா? ஆபத் பாந்தவன், அநாத ரக்ஷகன் ஸ்ரீ தர்மசாஸ்தா வந்து தவறே பண்ணியிருந்தா கூடியும் அந்த தவறுகளுக்கான வாய்ப்புகளை கொடுப்பாராம். சரியா? உடனே தண்டிக்கணும்னு சொல்லிட்டு முடிவெடுத்து தண்டிக்கக்கூடிய கடவுள் அவர் கிடையாது. தண்டிப்பார், உடனடியா தண்டிப்பார். இவர் தண்டிக்கிறது எப்படி இருக்குன்னா, யானை எப்படி அசைஞ்சு அசைஞ்சு வருதோ அதே மாதிரிதான் இருக்குமா. ஒரே இடத்துல இப்போ பேச்சு வச்சுப்போமே, இப்போ ஒருத்தர் தப்பு பண்றப்ப நீங்க படீர்னு அரைஞ்சிட்டீங்கன்னா அந்த ஒரு அடி வலியோட முடிஞ்சிரும்னு வைங்க. ஆனா ஒவ்வொரு தடவையா சொல்லி சொல்லி அடிச்சுக்கிட்டே இருந்தா இனி அந்த தப்பை செய்ய தோணுமா? அப்படிதான் ஐயப்பனா. அவர் யானை மேல தவறுகளை தண்டிக்கும் போது யானை மேல வராராம். ஓகேவா? அவர் பக்தர்களுக்கு ரட்சகனா இருக்கும்போது புலி மேல வராராம், அதாவது வன்புலி மேல வராராம், சிறுத்தை மேல வராராம். சரியா? அதே மாதிரி அவனை வந்து ஒரு எப்படி சொன்னா ஒரு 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 பக்தன் வந்து தனக்கான விஷயங்களை அடையணும்னு சொல்லி கேட்கும்போது, எதுக்காவது எனக்கு கொடுங்க, நான் அதிகப்படியான தரித்திரத்துல இருக்கேன், எனக்கு பிரச்சனைகள்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லி கையேந்தி சரணாகதி பண்ணும் பக்தர்களுக்கு சீக்கிரமா வந்து அருள் பாலிக்கணுன்றதுக்காக குதிரை மேல ஏறி வராராம். சிறுத்தையை விட குதிரை வேகம் கம்மி, குதிரையை விட யானை வேகம் கம்மி. அப்போ எந்தெந்த இதுல வரணுமோ, எந்தெந்த காலகட்டத்துல எதுல உட்காந்து வரணுமோ அதுல உட்காந்து வராரா நம்ம ஆபத் பாந்தக அநாதரக்ஷன் ஐயப்பன் ஸ்ரீ சுவாமி தர்மசாஸ்தா. சரியா? அப்படிப்பட்ட ஐயப்பன் வந்து காட்டுக்குள்ள வெறும் புலியை பிடிக்கிறதுக்கு போனாருன்னா அது வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, விஷயம் என்னன்னே தெரியாதவங்க கதை, தமிழ் படங்கள், கன்னட படங்கள், தெலுங்கு படம், இந்த மூவி சீரியல்ஸ் பார்த்துட்டு கதை சொல்றவர் இருக்கா தெரியுமா, அவ மட்டும்தான் இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு உட்காந்துருப்பா. நிஜமாவே ஐயப்பனை பத்தி உள்ள அர்த்தத்தோட ஆராய்ஞ்சு பார்க்குறவங்க யாருமே இதை பத்தி சொல்லி இந்த மாதிரி பேசியிருக்கவே மாட்டாங்க. ஏன்னா ஒரு புலியை பிடிக்கிறதுக்கு பந்தல அரண்மனையில ஊர்பட்ட வேலையாள் இருப்பாங்க. ஆமாவா? காட்டுக்குள்ள அனுப்பி விட்டா போய் பிடிச்சிட்டு வர போறாங்க. ஆமாவா? அதுவும் இல்லாம நீங்களாம் பார்த்திருப்பீங்க, இந்த ஒரு சில தமிழ் படங்கள்லாம் பார்த்திருப்பீங்க, புலியோட தலைலாம் வீட்டுக்கு தொங்க விட்டு வச்சிருந்திருப்பாங்க, தோலெல்லாம், புலித்தலை தோலெல்லாம்.
தோல்.
அப்போ அது மாதிரியான ஒரு இருக்கிற ஒரு விஷயத்த இருக்கும்போது ஒரு புலியை பிடிக்கிறதுக்கு ஐயப்பன் இங்கேருந்து கிளம்பி போயிருப்பாரு. ஆமாவா இல்லையா? சரியா? அப்படி இருக்கையில இப்ப என்ன நடக்குதுன்னா, ஐயப்பன் வந்து அவங்க அப்பா கிட்ட போய் கேட்கிறாராம், அப்பா அப்பா நான் வந்து காட்டுக்கு நான் போறேன், ஓகேவா, நீங்க அம்மாவை கூட இருந்து பாத்துக்கோங்க, ஏன்னா you are the moral support for mummy, ஓகேவா, you cannot be alone, அவங்கள வந்து விட்டுட்டு நீங்க தனியா வந்துடக்கூடாது, நீங்க கூட இருந்து அவங்கள பாத்துக்கோங்க, நீங்க இருந்து செய்ய வேண்டியதை நான் போய் செஞ்சுட்டு வரேன் அப்படின்றாரு.
உடனே சரிப்பா முதல்ல முடியாது நீ வேண்டாம் அப்படின்னு பிள்ளை பாசத்துல சொன்னாலும் இன்னொரு விஷயம் சொன்னது என்னன்னா, அப்பா நான் வந்து வாலிப பையன், ஓகேவா, என்னால் எந்த இடத்துக்கு போனாலும் சீக்கிரமாக வேட்டையாடவும் முடியும், எந்த மாதிரியான இடங்களுக்கு எப்படி செய்யணுன்றது என்னால் செய்ய முடியும், ஓகேவா, அந்த அளவுக்கு எனக்கு வந்து ஞானம் இருக்குது, தைரியம் இருக்குது, உடலில் வலு இருக்குது. நீங்களோ வயசாயிடுச்சு உங்களுக்கு, சரியா, உங்களை விட்டு அனுப்பிட்டு அம்மா வந்து அவங்க ஏற்கனவே சாக கிடக்கிற நிலைமையில இருக்கிறாங்க. இதுல நான் வேற நீங்க வேற போயிட்டீங்கன்னா நீங்க வருவீங்களோ இல்லையோன்ற எண்ணத்திலே அவங்க பாதி உயிரை பிடிச்சிக்கிட்டு இருக்கணும். இதுல வேற நீங்க எனக்கு ஒன்றும் பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கல. பட்டாபிஷேகம் பண்ணாத பட்சத்துல நீங்க காட்டுக்கு போய் ஏதாவது சுவாகாவை ஆயிட்டீங்கன்னு வைங்க, சுவாகானா செத்து போயிட்டீங்கன்னு வைங்க, ராஜ்யத்தை அரசாள முடியாது. ராஜமந்திரி ஒரேடியா அந்த இடத்துல வந்து வாண்டட்டா வாலண்டியரா வந்து உட்காந்துருவாரு. ஏன்னா இப்போ நான் ராஜாவா இருந்து நான் வந்து இன்னொரு ராஜாவுக்கு பட்டாபிஷேகம், இன்னொரு இளவரசனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்காம நான் செத்து போயிட்டேன்னு வைங்களேன், அவருக்கு ஆட்டோமேட்டிக்காலாம் பதவியெல்லாம் போகாது. ஓட்டிங் சிஸ்டம் வந்துடும் அந்த இடத்துல. ஓகே மக்கள்ஸ் வாங்க எல்லாரும் சொல்லுங்க யார் வந்து அடுத்த ராஜாவா ஆகணும்னு நீங்களே முடிவு பண்ணுங்கன்னு சொல்ற மாதிரி ஒரு கான்செப்ட் வந்துடும். முதல்ல அமைச்சர்களுக்குள்ள வைப்பாங்க. அமைச்சர்களே உங்களுக்கு யார் ராஜாவா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க. அமைச்சர்கள் எல்லாம் ஒரு மனதா இன்னார வைங்கன்னு சொன்னாங்கன்னா ஆச்சு, இல்லை அப்படின்னா போச்சு. இருக்கிற எல்லா மக்களும் வர வச்சு, முக்கியமான பெரிய பெரிய தலைக்கட்டெல்லாம் வர வச்சு, அவங்கள வச்சு சாஸ்திரம் என்ன சொல்லுது, சம்பிரதாயம் என்ன சொல்லுதுன்றதெல்லாம் படித்து அதுக்கப்புறம் அவங்கள வந்து யார் அரசனா ஆகணுன்ற ஓட்டிங் சிஸ்டம் வச்சு அரசனா ஆவாங்க. சரியா? ஸோ அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் எல்லாம் இருக்கிற காரணத்தினால நீங்கள் எனக்கு பட்டாபிஷேகம் கூட பண்ணி வைக்கல, ஓகேவா? எனக்கு கிட்ட மணிமகுடம் கிடையாது, இது எதுவுமே கிடையாது. இப்போது இதை விட்டுட்டு இப்போ நீங்கள் காட்டுக்கு போனீங்கன்னா வர புலி பால் வருதோ இல்லையோ நீங்கள் மட்டும் இதெல்லாவது வருவீங்க. ஏன்னா இப்போ வேற நீங்கள் பதட்டமான சூழ்நிலையில் இருக்கீங்க. அம்மாவோட இந்த மாதிரி தெரியுதா, பதறாத காரியம் சிதறாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பதட்டத்தில் இருக்கீங்க. நீங்கள் புளிய பால் எடுத்துகிட்டு வர சொன்னால் நீங்கள் யானை பால் எடுத்துகிட்டு வரக்கூட தயங்க மாட்டீங்க, ஏதாவது ஒரு வகையில் காப்பாற்றிடணுன்றதுக்காக. நீங்கள் பக்கத்தில் நின்று அம்மாவுக்கு வந்து பேசிக்கிட்டே இருங்க, நான் அதுக்குள்ளே போயிட்டு வந்துடுறேன்னு கிளம்புறாரு. ஆனால் அது அவ்வளோ பாசிபிள் கிடையாது. ஏன்னா அது அவ்வளோ பெரிய வனாந்திரம். அப்போது வைத்தியர் கிளம்பும் போதே ஒரு விஷயம் சொல்கிறாரு, ஐயா நல்லா கேட்டுக்கோ, நீ போய் பால் எடுத்துகிட்டு வர்றது பெரிய விஷயம் இல்லை, 7 நாளுக்குள்ளார பாலோட நீ வரலைன்னா அவங்க அம்மாவை வந்து நீ ஃபோட்டோவில் தான் பார்ப்ப. அதுவும் ட்ராவிங் பண்ண ஃபோட்டோஸ் தான். இப்போ டிஜிட்டல் கேமரா அந்த டைமில் வேறு இல்லையா, ட்ராவிங் பண்ணி வச்சுருக்க ஃபோட்டோ கொஞ்சம் கொடூரமாக இருக்கும் பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் ஒழுக்கமாக போய் பாலை சீக்கிரமாக எடுத்துகிட்டு வந்துரு, முடியலையா இன்னொரு 4 பேர் சேர்த்து கூட்டு போ, 4 பேர் 4 இடமா பிடிச்சி தேடட்டும். நீ தயவு செஞ்சு பாலை கரெக்டான நேரத்துக்குள்ளார எடுத்துகிட்டு வந்து 7 நாள் வரைக்கும் உங்கள் அம்மாவை நான் காப்பாற்ற முடியும். 7வது நாள் நீ சரியாக வரலன்னா உங்கள் அம்மாவை வந்து நீ வந்து வைகுண்டத்துலையோ இல்லை கைலாயத்துலையோ தான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. நீங்கள் அப்படிலாம் சொல்லக்கூடாது வைத்தியரே.